கேப்டன் ஒரு ஆள் மட்டும் தான் முதல்வர். இன்னைக்கு வந்து போகிறாங்களே யாருமே முதலமைச்சர். என் கேப்டன் இருந்தால் சொல்லி அடிப்பான். அந்த உலகமே அந்த தெய்வப்பட்டதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் என்ன ஒரு அரசியல் ஒன்றுமே கிடையாது தலைவா. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் கேப்டன் தொண்டேன். தமிழ்நாடுன்ற ஒரு பேரு கிடையாது, அரசியல்ன்ற ஒரு இடமே கிடையாது. ஏன்னா கொடை வள்ளல் கேப்டன் அவரே போயிட்டாரு. இதுக்கப்புறம் எவன் இதுக்கப்புறம் ஏழைகளுக்கு எவனா கொடுத்து வாங்குற வள்ளல் எவனா இருப்பானா? இருப்பானா? இல்ல. கேப்டன் முடிஞ்சு போச்சு.
கேப்டன் மாரி கேப்டன் மாதிரி பொறுக்கும் இல்ல, இனிமே பொறுக்க மாட்டாங்க. கேப்டன் கேப்டன் தான்
கேப்டன்.
எல்லாரும் சரளமா பார்க்கணும். இந்த கடைசி ஒரு முறை அந்த முகத்தை பார்க்கணும்.
ஆ
எங்களுக்கு அனு அனுமதி வேணும். எங்க தெய்வம் அவங்க, எங்க உயிர் அவரு.
இவங்க கட்சிக்காரர் கிடையாது, பொதுமக்கள். இவங்க பொதுமக்கள் இவங்களை பாத்தீங்களா நீங்க?
ஆமா,
பொதுமக்களே இவங்க கதறாங்க. என்ன பண்ண போறீங்க நீங்க?
எங்களுக்கு பார்வைக்கு வைக்க வைங்க, பார்வை
அழிச்சது நீங்க மீடியா மட்டும் தான் ஆயிடுச்சு கேப்டன், வேற யாரும் ஆயிக்கல. மீடியா மட்டும் தான் ஆயிடுச்சு கேப்டன்.
தலைவா, யாரும் நாங்க யாரும் கிடையாது, ஓகேவா?
என்ன பாத்தீங்களா? பொதுமக்கள் அவங்க என்ன சொல்றாங்க மட்டும் மட்டும் பாருங்க.
எங்க கேப்டனுக்கு உறங்கிட்டாரு, எங்க கேப்டன் உறங்கலை, எங்களால் விழிக்க வச்சுட்டு அவர் தூங்குறாரு. கண்டிப்பா நாங்க விழித்து எழுவோம். தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு புது பாதை கற்பிப்போம், கற்பிப்போம்.
கண்டிப்பா நடக்கும்,
கேப்டன் என்ற ஒரு கண்டிப்பா நாங்க வைப்போம்.
கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
எங்க அன்னையார் எங்களை வழிநடத்துவாங்க.
ஆமா,
அதன் பிறகு நாங்கள் எல்லா மாவட்டங்களும் சரி, இந்த தமிழ்நாடு ஒரு முன்னுரிமையாக வர்ற ஒரு தமிழ்நாடுவா உருவாக்குவோம், ஓகேவா?
கண்டிப்பா நடக்கும்.
அண்ணா, மக்கள் ஒற்றுமை உண்மைதான்.
அவருக்கு வந்து ஒரு பொது இடம் கொடுக்கணும் வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த இடம்லாம் பத்தாது. இது வந்து தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மாவட்டம் தான் இது. இன்னும் முப்பது மாவட்டங்குது. ரெண்டே மாவட்டம் தான் இது. இன்னும் முப்பது மாவட்டங்குது.
இன்னும் வர வேண்டிய மாவட்டம் எவ்வளோ இருக்குது.
சென்னை தாங்காது, இந்த ரோடு தாங்காது, கோயம்பேடு ரோடு தாங்காது. ராஜாதி ஹாலில் கொடுக்க சொல்லுங்கள். நல்லபடியாக தலைவர் அடக்கம் பண்ணலாம். அவர் பண்ணது நல்லது எவ்வளோ இருக்குது. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது தெரியும். அவங்கெல்லாம் ஆளுங்கட்சிக்கு பயந்துன்னு பண்ண மாட்டானுங்க, வர மாட்டானுங்க.
அவர் சிறந்த தமிழ் குடிமகன் அவார்டை வாங்கியிருக்காரு.
ஏன்னா சினி ஃபீல்டில் அவர் தான் கடனையே அடிச்சுட்டு போனார். உங்களுக்கே தெரியும், சங்கத்து கடனை அடித்ததே அவர் தான். ஐம்பது அறுபது எண்பது வருஷமாக இருந்தது. எம்ஜிஆரால் முடியல. எம்ஜிஆர் தான் அந்த இடத்த வாங்கி கொடுத்தாரு. எம்ஜிஆரால் முடியல, சிவாஜியால் முடியல, எம்ஆர் ராதாவால் முடியல, அவங்க பையன் ராதாரவியால் முடியல, சரத்குமார் வந்தார், அவராலேயும் முடியல.
முடியல
கேப்டன் வந்தார், கெத்தா நின்னார், எல்லாரும் ஒருங்கிணைச்சார். எந்த கட்சிக்காரன்னு அவர் பார்க்கல, எல்லாரையும் ஒருங்கிணைச்சி சேர்த்து கடனெல்லாம் அடித்தார். அதே மாதிரி அவருக்கு சங்கத்தில், நடிகர் சங்கத்தில் ஒரு பில்டிங்கில் அவர் பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த வேறு மாதிரி ஆகிடும். அதெல்லாம் அப்புறம். இது வந்து எல்லாருக்கும் தயவு செஞ்சு மீடியாவுக்கு, எல்லா மீடியாவுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், தெரியப்படுத்துங்க. அவருக்கு ஒரு பொது இடத்துல கொடுக்கணும், நல்ல இடமா கொடுக்கணும். நாங்கள்லாம் கோயில் கட்டி அவரை கும்பிடணும்.
வந்து இந்த இடத்துல வந்து வைக்கிறது தப்பு ஐயா. அவருக்கான ஒரு பொது இடம் வந்து எங்கன்னா வைக்கணும். இந்த இடம் பத்தாது. ஏன்னா முப்பத்தி மூணு மாவட்டம் இருக்குது. எல்லா மாவட்டத்திலும் வரும்போது இந்த இடம் பத்தாது. அதனால் வந்து அவர் வந்து ராஜாஜி கால அவர் சொன்ன மாதிரி வச்சு அவர் வந்து முழுமையான அரசு மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்டு. அந்த மரியாதை கொடுத்து அதே மாதிரி வந்து அவர் நல்லடக்கம் பண்ணணும். அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கணும். அதான் எங்களோட கோரிக்கை, வேறு எதுவும் கிடையாது. அவர் வந்து எவ்வளோ பேர் ஏழைங்களுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு. அவர் பண்ணது வந்து நாங்கள் சொல்லித்தர வேண்டியதில்லை. அவர் சொல்லி அவர் செஞ்சு செஞ்சதை விட சொல்லி செஞ்சதை விட சொல்லாமல் நிறையா செஞ்சுருக்காரு. அவர் எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நல்லபடியாக வந்து நடத்துறதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஆனால் இங்கே இருக்க பார்க்குறதுக்கு முடியல. என்னடா வயசானவங்க நிறைய பேர் வராங்க போகிறாங்க, ரொம்ப இல்லைல்ல அனுபவிக்கிறாங்க. ராஜாஜி மண்டபத்தில் இடம் கொடுக்கணும், என்னுடைய வேண்டுகோள் அதான். என்னோட வயசானவங்க நிறைய பேர் வராங்க, பசி பட்டினியோட இருக்கிறாங்க. அவர் ராஜா இடம் கொடுத்தீங்கன்னா ஒரு பக்கம் போவோம், ஒரு பக்கம் வரும், வரதுக்கு வழி உண்டு. இந்த நேரத்தில் வந்து கட்சி பற்றி அதை பற்றி இதை பற்றி பேச நாம் தயாராக இல்லை, அதுவும் பேசவும் கூடாது. அவர் நல்ல மனுஷன் சேர்த்துட்டார், அது அவர் தான் அனுசரிக்கணுமே தவிர இப்போ போய் அத்தை பண்ணி இத்தை பண்ணி பேசக்கூடாது, வன்முறையும் கூடாது. நான் இந்த கட்சி அந்த கட்சியும் சொல்ல தயாராக இல்லை. நல்ல மனுஷன், எல்லாருக்கும் நல்லது கெட்டு செஞ்சுக்கிறார். படத்தில் எல்லா கருத்துக்களையும் அவர் சொல்லியிருக்கிறார். அது என்னுடைய விருப்பம் தான்.
பாதுகாப்பு இல்லை. அவர் வந்து சவம் வந்து எங்கே போனோன்னா பீச்சில் தான் பதிக்கணும். அவருக்கு ஒரு இடம் வேணும் அங்கே
எதிர்கட்சி தலைவர் சார், தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர்.
தமிழ்நாட்டில் அவர் ஒரு முதலமைச்சர் மாரி. அவருக்கு வந்து பீச்சில் தான் இடம் வேணும் எங்களுக்கு. அவர் அந்த வேறு எங்கேயுமே அவர் எடுக்கக்கூடாது. இல்லைன்னா ஒரு வாரம் கூட வச்சிருந்து கூட நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்.
பத்திரிகையாளருக்கு ஒரு கோடி இன்சூரன்ஸு, மக்களுக்காக மக்கள் பணி நிறைய செய்திருக்கிறார் சார். குஜராத்து எது நிலநடுக்கம் வந்தாலும் அவர் தான் முதல் ஆளாக நிதி உதவி செய்வார் சார்.